இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கிண்ணத்தப்பம் recipe பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் ஒரு கப் பச்சரிசியை மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சிருக்க பச்சரிசியை தண்ணிலாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு தேங்காயை துருவி அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி தலைப்பால், ரெண்டாவது பால், மூணாவது பால்னு எடுத்து வச்சுருக்கேன்.
போங்க.
இப்போ இந்த தேங்காய் பால் அந்த பச்சரிசியில் கொஞ்சம் சேர்த்துட்டு ஆப்பத்துக்கெலாம் எப்படி மாவு நல்லா மையாக அரைச்சி எடுத்துப்பீங்களோ ஸோ அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய தேங்காய் பாலையும் இந்த மாவோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு மிக்சி ஜாரில் ஒரு கப் சுகர், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு முட்டை சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பச்சரிசி மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கிண்ணத்தப்பம் செய்கிறதுக்கு பேட்டர் இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும்.
இந்த
அப்புறம் எந்த பேனில் நம்ம இந்த கிண்ணத்தப்பம் வேக வைக்க போகிறோமோ அந்த பேனில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேட்டரை இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் அகலமான பாத்திரம் எடுத்துருக்கிறதால ஒன் டைம்லேயே இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன்.
நான்
நீங்கள் சின்ன பாத்திரம் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு பிரிவாக இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி இட்லி தட்டை வச்சு இந்த கிண்ணத்தப்பம் பேனையும் உள்ளே வச்சு நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க.
கோங்க. கோங்க.
கிண்ணத்தப்பம் குக் ஆனதும் அதோட சூடு ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.